வரும் நவம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் விழுப்புரத்தில் கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக தொண்டர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், மாவட்டந்தோறும் கள ஆய்வு என்று நாமக்கல்லில் அறிவித்து கோவை, விருதுநகர் மாவட்டங்களில் நேரடி ஆய்வை முடித்து பின்னர் நவம்பர் பதினான்கு, பதினைந்து தேதிகளில் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் நேரடி கள ஆய்வை மேற்கொண்டு இரு மாவட்ட மக்களுமான திட்டங்களை வழங்கி உடன்பிறப்புகளுடனும் கலந்தாலோசனை நடத்தியது மனதுக்கு பெரும் நிறைவை தந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். ஜெயங்கொண்டத்திலிருந்து அரியலூருக்கு செல்லும் வழியெங்கும் மக்கள் திரண்டு நின்று மகிழ்ச்சியுடன் கையசைத்து ஆரவாரம் செய்ததுடன் இனி எப்பொழுதும் நாம் தாம் என்று உற்சாக குரலுடன் உத்தரவாதம் அளித்தனர் என்றும், மக்கள் அளித்த உறுதியையும் அவர்கள் காட்டுகின்ற பாசத்தையும் பார்த்து பரவசமடைந்தேன். மக்களுக்கான திட்டங்கள் சரியாக போய் சேர வேண்டியதை இத்தகைய கள ஆய்வுகள் மூலம் உறுதி செய்வதன் அவசியத்தையும் அப்பொழுதுதான் உணர்ந்தேன் என்றும் தெரிவித்துள்ளார். நவம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் விழுப்புரம் மாவட்டத்திற்கு செல்ல இருக்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நேரில் வந்து உங்களை கண்டு மகிழ்வேன் என அதில் கூறப்பட்டுள்ளது.